உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. France நாட்டில் HLM வீடு, அதாவது HLM என்று சொல்வார்கள், HLM அதாவது வந்து கவர்மெண்டுடைய வீடு எடுப்பதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன நடவடிக்கைகள் செய்தால் இந்த வீட்டை வந்து இலகுவாக எடுக்கலாம் அப்படின்றது வந்து இது விஷயங்கள் யாருமே உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டார்கள். HLM வீட்டில் இருப்பவர்களும் சொல்லி தந்திருக்க மாட்டார்கள். வீட்டை இப்போ எடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, முதல் எடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரகசியங்கள் அல்லது இந்த அவர்கள் செய்கின்ற சில சில நுட்ப ரீதியான விஷயங்களை வந்து சொல்லி தந்திருக்க மாட்டார்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நான் அறிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சம்பந்தமான விஷயங்களை முடிஞ்ச வரை நான் இந்த எங்களுடைய ஒரு சிலர் தங்களுடைய லாபங்களுக்காக மற்றவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்காமல் இருக்கிற விஷயம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுறேன். அந்த வகையில் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே வாங்க. சேனலை அதாவது விட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் பேசுகின்ற விடயங்களை நீங்கள் இப்போ தொடர்ச்சியாக புரிஞ்சு கொள்ள முடியும். சரி, இந்த HLM அப்படின்ற வீடு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ரெண்டு விதமாக இருக்குது. HLM private, அதாவது தனியாருடையது இருக்குது, அரசாங்கத்தினுடைய இருக்குது. அதாவது தனியாருடைய அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் தனியாருடைய HLM வீடுகள், HLM வீடுகள் வந்து அரசாங்க வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் துறையிடம் வந்து அளவுக்கு அதிகமான வாடகை நாங்கள் கொடுக்க வேண்டி வரும். ஒரு வீடு வந்து ஒரு 3 ரூம் அல்லது 4 ரூம் உள்ள வீடாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த ரூமுக்கு வீட்டுக்கு வந்து நீங்கள் குறைஞ்சது தனியாருடைய கட்டிட தொகுதியாக இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் ஒரு 650-700 ஈரோ வந்து நீங்கள் வாடகையாக செலுத்த வேண்டும். ஆனால் இதே அரசாங்கத்தினுடைய HLM வீடாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டுக்கு வந்து 250-300 ஈரோக்குள்ளதான் அதனுடைய வாடகை வரும். இதில் வந்து நிறைய லாபங்கள் இருக்கிறது. சரி, இந்த HLM வீடு எடுப்பதற்கு வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு முடிஞ்சவரை நான் சொல்லித்தரேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க. முதலாவதாக வந்து ஒரு HLM வீடு எடுப்பதாக இருந்தால் கணவன் அல்லது மனைவி இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற பட்சத்தில் முடிஞ்சவரை இவர்கள் இருவருமே வந்து சட்டப்படி திருமணம் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். இது வந்து அவதானமாக இருக்கணும். என்று சொன்னால் நிறைய பேர் இங்கே இந்த சட்டப்படி திருமணம் செய்யாமல் நிறைய நிறைய சலுகைகளை பெற்றுக் கொண்டிருக்காங்க. நான் வர வருகின்ற அடுத்தடுத்த வீடியோவில் அது எல்லாத்தையும் சொல்கிறேன். அநேகமானவர் வந்து இந்த சட்டப்படி திருமணம் செய்வதில்லை. கணவன் தனி வழி, மனைவி தனி வழி. ஆனால் குழந்தைகள் இருப்பார்கள். குழந்தைகள் வந்து குறிப்பிட்ட அந்த கணவனுடைய பேரில் இருப்பார்கள். ஆனால் இருவருமே வந்து சட்டப்படி திருமணம் செய்திருக்க மாட்டார்கள். இந்த சட்டப்படி திருமணம் செய்யாமல் இருப்பவர்கள் குறிப்பிட்ட என்ன செய்கிறார்கள் சொன்னால் இந்த பெண்ணினுடைய பேரில் வந்து வீடு கொடுப்பார்கள். என்ன காரணம் சொன்னால் அநேகமான தமிழர்களுடைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 குழந்தைகள் இருப்பார்கள். 3 குழந்தைகள் இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண் அதாக இருப்பவர் குடும்ப தலைமையை வந்து பெண் தான் பார்க்கிறான்னு சொல்லி அரசாங்கம் எடுத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் அவருடைய வருமானம் காணாது என்பதற்காக வீட்டை கொடுப்பதற்கு வந்து முயற்சி செய்வார்கள். இல்லை கணவன் மனைவி இருவருமே வந்து சட்டப்படி திருமணம் செய்து கொள்பவர்களாக செய்து கொண்டு வாழ்பவர்களாக இருந்தால் கணவனுக்கான அந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து கருப்பு பணமாக வேண்டுவார்கள். ஒரு குறிப்பிட்ட அடிப்படை சம்பளம் அல்லது அடிப்படை சம்பளத்துக்கு குறைவாக அவர்கள் வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால் வேண்டிக் கொண்டு மிகுதி பணத்தை வந்து கருப்பு பணத்தை வேண்டிக் கொண்டு மிகுதியை வந்து பேசி, அதாவது அந்த சம்பளத்தில் போடுவாங்க. சம்பளத்தால் போடுகின்ற பொழுது குறைந்த வருமானம் இருக்கின்ற நபர்கள் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை கணக்கெடுத்து அவர்களுக்கும் வந்து இந்த HLM வீடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதில் வந்து ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. இப்படியான HLM வீடு எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஒரு நல்ல சோசியல் மேடம், அதாவது வந்து சமூக சேவை செய்கின்ற நபரை கண்டுபிடிக்க வேணும். அவரை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய முகவரிக்கு அருகாமையில் இருக்கின்ற போலீஸில், அதாவது வந்து போலீஸ் நேஷனல் போலீஸ், போலீஸ் நேஷனலில் போலீஸ் முனிசிபாலிட்டியில் வந்து நகரசபை போலீஸில் வந்து முனிசிபாலிட்டியில் போலீஸில் வந்து போய் கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு சோசியல் மேடம் இருப்பாங்க, அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இல்லாவிட்டால் உங்களுடைய மேரியில் போயிட்டு, அதாவது வந்து உங்களுடைய பிரதேச சபை, அதாவது மேரியில் போயிட்டு அங்கே போய் கேட்டிங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு சோசியல் மேடம் இருப்பாங்க. இது சம்மந்தமான தகவல்கள் எல்லாம் வந்து நீங்கள் மேரியில் எடுத்துக்கொள்ளலாம். எந்த சோசியல் மேடம் யாரோட வந்து போய் எப்படி எடுப்பது அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் அவங்களோட கேட்டிங்கன்னு சொன்னால் தெளிவாக சொல்லி தருவாங்க. அதை விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வந்து 3 குழந்தைகள் கட்டாயம் இருக்க வேண்டும். 3 குழந்தைகள் இருந்தீங்க சொன்னால் உங்களுடைய செலவுகள் வந்து கணக்கெடுக்கப்படும். அதாவது வந்து 3 குழந்தைகளுக்கான செலவு, கணவன் செலவு, மனைவி செலவு, இதர செலவுகள் என்று கணக்கெடுக்கின்ற பொழுது உங்களுடைய வருமானங்கள் குறைவாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கான வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்த விஷயம் வந்து நீங்கள் ஒரு வீடு வாடகைக்கு இருக்கிறீர்கள் அப்படின்ற பட்சத்தில், அதாவது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட தமிழர்கள் நிறைய இடங்கள்ல வந்து அது இப்போ வந்து பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. பார்க்கிங்கை வந்து உள்ளுக்கு நாங்கள் இருக்கக்கூடிய வசதிகள், அதாவது வந்து மலசல கூடம், ஒரு குசினி, ஒரு ரூம் அல்லது 2 ரூம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோலாக்கி போட்டு அதை கொடுப்பார்கள். அது கீழே வீட்டுக்கு கீழே நிலத்துக்கு கீழே இருக்கிற பார்க்கிங் அது வந்து பார்த்தீங்கன்னா அது சுவாச பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து நிறைய வருத்தங்கள், அதை விட கீழே வீடு பூஞ்சனம் பிடிக்கிற தன்மை எல்லாம் இருக்கும். அதனால் அந்த வீட்டு திட்டங்கள் வந்து இப்போ வந்து அந்த சிஸ்டத்தை அரசாங்கம் வந்து நிப்பாட்டி கொண்டு வர்றது சரியாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்படியான ஒரு வீடுகளில் நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால், உங்களுடைய வீடு பூஞ்சனம் பிடிப்பதாக இருந்தால் அதை வந்து நீங்கள் மேரிக்கு போயிட்டு, அதாவது வந்து உங்களோட பேசவைக்கு போயிட்டு மேரியில் போயிட்டு சொன்னீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து பார்ப்பார்கள். ஆனால் அந்த வீட்டுக்காரருக்கு வந்து இதனால் வந்து பிரச்சனை வரும். ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து எழுதி தந்திருப்பார்கள், அல்ல சுவாத்தியத்தோடு இருக்குன்னு சொல்லி. ஆனால் உள்ளுக்கு வந்து வீடு பூஞ்சனம் பிடிக்கும், அதாவது வந்து காற்றோட்டம் இல்லாமல் இருக்கும். இதனால் வந்து அவர்கள் பிரச்சனை எதிர்கொள்வார்கள், சட்டத்தின் நடவடிக்கைக்குள்ள போவார்கள். இதே வந்து அவர் வாடகைக்கு எழுதி தந்திருந்தாலும் சரி, எழுதி தராவிட்டாலும் சரி, நீங்கள் மேரிக்கு போய் நீங்கள் அங்கே இருக்கின்ற அவர்கள் அந்த சுகாதார பரிசோதகரோ அல்லது சம்பந்தமானவர்கள் வந்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது பிரச்சனையாகும். ஆனால் இந்த வீடு பூஞ்சனமாக இருக்கின்ற பொழுது, உங்களுடைய வருமானமும் குறைவாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் அதை சரியான வகையில் நிரூபிக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து HLM வீடு வந்து கிடைக்கும்.
இதை விட அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முதலாளி, அதாவது நீங்கள் பணிபுரிகின்ற வேலை இடத்துல இருக்கிற முதலாளியினூடாக வந்து HLM வீடு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அவர் முதலாளி வந்து தொடர்ச்சியாக வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த அவர் வேலை செய்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற மேரியினூடாக அல்லது வந்து அது தொடர்பான இருக்கின்ற நிறுவனங்களினூடாக எங்களுடைய அந்த வேலை செய்கின்ற முதலாளி வந்து என்ன செய்வார் சொன்னால் HLM வீடு வந்து கேட்பார். அநேகமான இங்கே வந்து எங்களை நிறைய தமிழாக்கள் வந்து இந்த வீடுகள் எடுத்திருக்கார்கள். ஆனால் யாருமே இந்த விஷயம் சொல்லித்தர மாட்டார்கள். உங்களுடைய முதலாளியை பிடிச்சி நீங்கள் வந்து HLM வீடு முயற்சி பண்ணலாம். அது வந்து உங்களுடைய முதலாளியோட நீங்கள் நல்ல விசுவாசமாக வேலை செய்தீங்கன்னு சொன்னால் அநேகமான முதலாளிகள் வந்து இந்த HLM வீடு வந்து எடுத்து கொடுக்கிறார்கள். இது வந்து அநேகமான இடங்களில் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால், ஒரு தொடர்மாடி கட்டத்தில் இருக்கிறீங்க அல்லது வந்து ஒரு நில வீட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக அலகேசம் ஃபேமிலியர், அதாவது வந்து உதவித்தொகை வந்து அளவுக்கு அதிகமாக தருகிறது. அதாவது வீட்டினுடைய வாடகை வந்து ஒரு 1500 ரூபாவா இருக்கிறது அல்லது 1200 ரூபாவா இருக்கிறது. உங்களுடைய சம்பளம் வந்து 1200 ரூபாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து உதவித்தொகையாக கிட்டத்தட்ட 750-800 யூரோ உதவித்தொகையாக கிடைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் HLM வீடு கேட்கின்ற பொழுது அதுக்கு என்ன செய்வார் சொன்னால் அரசாங்கம் வந்து அவ்வளவு காசை உங்களுக்கு உதவி திட்டமாக தருவதை விட தங்களுடைய வீட்டில் வந்து ஒரு வீட்டை உங்களுக்கு வாடகைக்கு தந்துவிட்டு அவர்கள் வந்து அந்த வாடகைக்கு பணத்தை வந்து தாங்களே செலுத்துவதற்கான வழிமுறைகளை செய்வார்கள். உங்களுடைய சம்பளத்தின் ஒரு சிறு பகுதியை பிடித்துக் கொள்வார்கள். இவ்வாறான விஷயத்தின் ஊடாகவும் நீங்கள் வந்து HLM வீடு வந்து அரசாங்கத்தினுடைய வீடு வந்து முயற்சி பண்ணலாம். அதை விட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த HLM வீடு வந்து இப்போ வந்து அநேகமான இடங்களில் வந்து நீங்கள் கேட்கின்ற பொழுது நீங்கள் HLM வீடு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து சிலர் பணம் கொடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்வார்கள். எனக்கு அதுக்கான சரியான ஆதாரங்கள் தெரியவில்லை. அது பிடிபட்டால் உங்களுக்கு வீடும் இல்லாமல் போகும். அதை விட நாளைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும். அவ்வாறான விஷயங்களை போகாமல் நீங்கள் HLM வீடுக்கு நீங்கள் உடனடியாக பதிவு செய்து நீங்கள் வந்து கணவன் மனைவியாகி உங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொன்னால் உடனடியாகவே போயிட்டு மேரியில் நீங்கள் பதியுங்க. மேரியில் பதிஞ்சிங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் நீங்கள் அந்த விண்ணப்ப படிவத்தை புதுப்பிக்கின்ற பொழுது 2 ஆண்டு 3 ஆண்டு 4 ஆண்டுகளுக்கு போகின்ற பொழுது நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி அல்லது ஒரு சோசியல் மீடியாத்தை பிடிச்சி கொண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்களிடம் வந்து சொல்லுங்க, நாங்கள் வந்து இந்த இருக்கிற பரிசுகளை தான் இருக்க போகிறோம், அல்ல சன நெரிசல் உள்ள இடத்துல இல்லாமல் நான் வெளியே எங்கேயாவது போய் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சலுகைகள் கூடவா இருக்குமே சொன்னால் எல்லாருமே வந்து எங்களுக்கு பரிசு அண்டித்தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பதனால அநேகமான அந்த வீட்டு திட்டங்கள் வந்து கொடுப்பது சரியான குறைவாக இருக்குது. நீங்கள் பரிசை விட்டு வெளியில கேட்டீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய தமிழாக எல்லா இடமே பரிசை விட்டு வெளியில நிறைய இடங்களில் வந்து பறந்து வாழ்கிறார்கள். உங்களுக்கு தேவை பரிசை விட்டு வெளியிலேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான HLM வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய உதவிகளில் வாழ்றீங்கள், உங்களால் இயலாது, நீங்கள் ஒரு அங்கவீனமான இருக்கிறீங்கள், அல்லது வந்து உங்களால் வந்து ஒரு சரியான வகையில் தொழில் செய்ய முடியாது, அல்லது வந்து நீங்கள் வந்து குடும்பத்தினுடைய கணவன் அல்லது மனைவி ஒருவரை ஒருவர் தங்கி வாழ்கின்ற நிலைமையில் இருக்கின்ற பொழுது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சட்ட ரீதியாக அரசாங்கத்துக்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உங்களுடைய வருமான வரியிலிருந்து, நீங்கள் வாழ்றதுல இருந்து, உங்களுடைய செலவுகள்ல இருந்து எல்லாவற்றையும் நீங்கள் சட்ட ரீதியாக அரசாங்கத்திடம் வந்து காட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான இந்த அரசாங்கத்துடைய வேலை வீடுகள் வந்து கிடைக்கும். இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இவைகள் எல்லாம் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் தேடி போகின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதுக்கு விட நீங்கள் இலகுவான வழி, இங்கே நிறைய பேர் செய்த ஒரே ஒரு விஷயம் வந்து நல்ல ஒரு சோசியல் மேடம், அதாவது வந்து இந்த சமூக சேவை செய்பவர்கள்னு சொல்லி இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல போலீஸ் முனிசிபலில் இருப்பார்கள், அல்லது வந்து எங்களுடைய மேரியில் இருப்பாங்க, அதாவது பிரதேச சபையில் இருப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்களிடம் வந்து நீங்கள் வடிவாக உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னு சொன்னால், அவர்களோட நீங்கள் வடிவாக உண்மையாக இருந்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு வீட்டை வந்து அமைச்சிருவார்கள். இங்கே HLM வீட்டால் கோடீஸ்வரர் ஆனவர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை பேரை இவ்வாறு அமையணும்னு சொன்னால் இந்த விஷயங்களை மட்டும் மேலோட்டமாக செய்யுங்க. மிச்சம் வந்து நீங்கள் வந்து அவங்க, அதாவது நீங்கள் ஒரு மேரியில் போயிட்டு ஒரு சோசியல் மேடத்தில் கேட்கிற பொழுதோ அல்லது முனிசிபல் போலீஸில் போயிட்டு ஒரு சோசியல் மேடத்தில் கேட்கிற பொழுதோ அவங்க இது சம்பந்தமான முழு தகவல்களும் வந்து அவங்க நீட்டாக செஞ்சு அனுப்புவாங்க. இதுக்காக யாரிடமும் பணம் கொடுத்து அல்லது வந்து வேறு யாரையும் நம்பி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நீங்கள் நம்பி போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான வீடுகளும் கிடைக்காது. நீங்கள் காலம்தான் போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை இழந்து விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காலம் போவது மட்டும் இல்லாமல் இதனால் மனக்குழப்பங்கள் எல்லாம் வரும், மனஸ்தாபங்கள் வரும். ஆக முடிஞ்சவரை நீங்களாகவே யாராவது ஒரு நல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைக்கலாம், அல்லது வந்து மேரி அல்லது வந்து முழு போலீஸ் முனிசிபல் என்கின்ற பொழுது அவர்களே வந்து இலவச மொழிபெயர்ப்பாளரை தருவாங்க. அவர்களின் ஊடாக நீங்கள் தெளிவாக சொன்னீங்க சொன்னால் உங்களுடைய பிரச்சனை, இந்த வீட்டு பிரச்சனை, அந்த HLM வீடு எடுக்கிற பிரச்சனை இலகுவாக போகும். இதுக்கு வந்து நீங்கள் யாரிடம் தேவையில்லை, சோசியல் மீடியாத்தை தேடி பிடிங்க, கண்டுபிடிங்க, நல்ல ஒரு சோசியல் மீடியாத்தை பிடிங்க, செஞ்சு தருவாங்க. மீண்டும் இன்னொரு விஷயத்தோடு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.